இன்னைக்கு ஒரு க்யூட்டான ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணிடலாமா? Welcome to Ranjana's Play Decor and return gifts. Daily daily நம்ம பேஜில் புது ப்ராடக்ட்ஸ் தாங்க லான்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வரப்போகிற ஃபெஸ்டிவல் சீசனுக்காக. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஐட்டம் என்னன்னு பார்த்துடலாமா? ரொம்ப ரொம்ப க்யூட்டான ஒரு மினி ஜார் தாங்க உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுலேயும் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மினி ஜார் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் கலர்ஸில் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஸ்டாக்ல அவைலபிள் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்டாக் எடுத்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி நான் ஆர்டர் கொடுத்து ஸ்டாக் எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்காக இப்போ ஃபைவ் கலர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிக்சடாக வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மினி க்யூட் ஜார்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களோட ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மினி ஜார் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் ஓப்பன் பண்ணால். ஸோ குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நவராத்திரிக்கோ இல்லை பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கோ இந்த மாதிரி அழகழகாக குட்டி ஜார்ஸ் கொடுக்கலாம் நம்மளோட ரிலேட்டிவ்ஸுக்கு. இந்த மாதிரி அழகான க்யூட் ஜார்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி டெய்லி டெய்லி புது ப்ராடக்ட்ஸ் நம்ம பேஜில் லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. இந்த ஜார்ஸ் எல்லாம் எனக்கு பார்க்கும்போது அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது எதுக்குமே யூஸ் பண்ண கூட வேணாம் போல, ஒரு இடத்துல சும்மா வச்சாலே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் போல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.